வாழ்க வளமுடன். தியானம் என்ற தவம் செய்வதற்கு குறைந்தது பத்து நிமிடம் வேண்டும். அதிகபட்சமாக நாற்பது நிமிடம் செய்யலாம் என்பது பொதுவானது. ஆனால் பரபரப்பான இந்த உலக வாழ்க்கை சூழலில் பத்து நிமிடம் கூட ஒரே அளவில் தனிமையாக இருக்க முடிவதில்லை. அந்த நேரத்தில் தவமும் செய்ய முடிவதில்லை. தனியான வாழ்க்கை என்றால் கைபேசி, நண்பர்கள் தொந்தரவு. திருமணமாகாத வாழ்க்கை என்றால் பெற்றோர், உடன் பிறந்தோர், சொந்த பந்தம் தொந்தரவு. திருமணமாகிவிட்டால் வாழ்க்கை துணை தொந்தரவு, பிறகு பிள்ளைகளாலும் தொந்தரவு. அப்படித்தானே?
ஆஹா, இதெல்லாம் தொந்தரவா உங்களுக்கு என்று நீங்களே கேட்பீர்கள். உண்மையில் நீங்கள் தவம் செய்யாமல் இருப்பதற்கும் அது தடை ஆகிவிடுவதற்கும் காரணமாக நீங்கள்தானே இதையெல்லாம் சொன்னீர்கள். அதனால்தான் அப்படி சொல்லப்பட்டது. என்றாலும் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் தவத்தை முழுமையாக நிறைவு செய்ய முடியாமல் போகலாம். இதில் குழந்தைகள் செல்லப்பிராணி தவிர்க்க முடியாது. ஏனென்றால் நாம் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டார்கள். அன்பை பொழிவதில் அவர்களுக்கு அப்படி ஒரு ஆர்வம். எனினும் தவம் செய்யும் போது தவிர்க்கலாம்.
பொதுவாகவே நீங்கள் அமைதியாக இருக்கும் பொழுது திடீரென வெடிச்சத்தம் கேட்டால், யாராவது கத்தினால் திடுக்கென உடல் நடுங்குவீர்கள் என்பது உறுதி. அந்த அனுபவம் ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்திருக்கும் தானே? அதுபோல தவம் என்பது மனதை ஒருமுகப்படுத்தும் பயிற்சி என்பதால் சராசரியான அமைதியை விட ஆழமான நிலை அங்கே கிடைக்கும். புலன்கள் ஒன்றி தவம் அமையக்கூடுமல்லவா? அந்த நேரத்தில் தவத்தின் அமைதி நிலையில் ஏதேனும் தடை அதிர்ச்சியானால் உடலும் மனமும் பதற்றமடைந்துவிடும். இது பலவித தொந்தரவுகளை ஏற்படுத்துமல்லவா?
தவம் பாதியில் நிறுத்துவது தவறல்ல. ஆனால் நம்முடைய உடலும் மனமும் பாதிக்கும் என்பதால் கவனம் தேவை. மேலும் மனதின் மூலமான உயிராற்றல், ஜீவகாந்த ஆற்றல் அந்நிலையில் செலவு ஏற்பட்டு விடாமல் காக்க வேண்டியது அவசியம். எந்த தவமாக இருந்தாலும் இடையூறு எழுமானால் உடனடியாக நீங்கள் மூலாதார மையத்தில் நினைவை செலுத்தி தவத்தை முடிக்கலாம். மூலாதார நினைவுதான் உங்கள் தவ சக்தியை உடனடியாக உடல் சக்தியாக மாற்றி நலம் பயக்கும். தவத்தின் ஆழ்ந்த நிலையில் இடையூறு எழாமல் இருப்பதே நல்லது. எனவேதான் தனியறை அமைதி சிறப்பானது ஆகும்.
முக்கியமாக தவம் இயற்றுவோருக்கு குடும்ப உறுப்பினர்களும் ஒத்துழைக்க வேண்டியது அவசியமானதாகவும், நீங்கள் தவம் செய்கிறீர்கள் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வைத்து விடுங்கள், அது போதும். அடிக்கடி உங்கள் தவத்தில் இடையூறு எழுமானாலும் தவம் தடைப்பட்டாலும் அது ஆதார சக்கர மையங்களிலும் பிரச்சனை உண்டாக்கலாம். ஆம், குண்டலினி மகாசக்தி தேக்கம் பெற்றுவிடும். அந்த தேக்கத்தை சரி செய்ய ஆசிரியரின் மறுதீட்சையும் அவசியமாகும். எனவே உங்கள் தவத்தில் தடை, இடையூறு எழாமல் கவனமாக பயிற்சி செய்யுங்கள், பலனடையுங்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.